Hi, this is Value Updates YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சேல் டீட், அதாவது மோசடியாக பத்திரம் பதிவு செய்ததை பற்றி நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில், சோசியல் மீடியாஸ் எந்த இதுலேயுமே எல்லா இதுலேயும் ஷேர் பண்ணுங்கள். சட்டம் தெரிஞ்சுக்கிடட்டும். அடிப்படையானது சட்டம், மக்கள் கண்டிப்பாக ஒரு சட்டம் தெரிஞ்சுக்கிட வேண்டும் அப்படிங்கிறதுனால வந்து இது ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு. இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து ஷார்ட்டாக நம்ம வந்து நட்சல்ல வந்து பார்க்கலாம். அதாவது இந்த சேல் டீட் கேன்சலேஷனை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோசடியாக பதியப்பட்ட பத்திரத்தை பதிமூணு வருடங்களுக்கு பிறகு ரத்து செய்ய முடியுமா? ஒருத்தர் வந்து மோசடியாக அவங்க சொத்தை வந்து அவருடைய சொத்துன்னு சொல்லி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டாரு. என்ன பதிமூணு வருஷம் கழித்து தான் வந்து நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணுறீங்க. அதை வந்து கேஸ் ஃபைல் பண்ண முடியுமா? ஏன்னா லிமிட்டேஷன் ஆக்டுன்னு ஒரு ஆக்ட் இருக்குது சட்டத்தில். ஒவ்வொரு கேஸுக்கும் வந்து ஒவ்வொரு விதமான ஒரு லிமிட்டேஷன் வச்சுருப்பாங்க. ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஃபைல் பண்ணணும், மூணு வருஷத்துக்குள்ளே ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சட்டம் ஒன்று இருக்குது. அது இருக்கிறதுனால இந்த கொஸ்டின் அரைஸ் ஆகுது. என்ன கொஸ்டின்? மோசடியாக பதியப்பட்ட பத்திரத்தை பதிமூணு வருடங்களுக்கு பிறகு ரத்து செய்ய முடியுமா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து ரைஸ் ஆகுது. இந்த ஃப்ராடாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறத கேன்சல் பண்ணணும்னு கேஸ் போட்டவங்க இதுக்கு எதிரானவங்க இதை வந்து ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இது வந்து ரைஸ் ஆகுது. இப்போ வந்து ஃப்ராடாக வந்து பத்திரம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு சொன்னேன், உங்கள் சொத்தை வந்து உங்களுக்கே தெரியாமல் ரிஜிஸ்டர் பண்ணிடுறது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபேப்ரிகேட்டிங் எ சேல் டீட். அதாவது சேல் டீடே வந்து உங்களுக்கு தெரியாமையே உங்கள் சொத்தை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி டாக்குமெண்ட்லாம் மாற்றி ஆள் மாறாட்டம் பண்ணி இந்த மாதிரியான இதெல்லாம் செஞ்சு ஃபேப்ரிகேட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுறது, இதில் சப் ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணுறது. இன்னொன்று டேம்பரிங் வித் ரெக்கார்ட். இந்த டேம்பரிங் அப்படின்னா வந்து சில விஷயங்களை மட்டும் மாற்றி உங்கள் சொத்தையும் வேற ஒரு சொத்தெல்லாம் உங்கள் சொத்தை வந்து கொண்டு வந்து டேம்பரிங் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிடுறது. ஃப்ராடுலண்ட் மிஸ்ரெப்ர மிஸ்ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு பதிலாக உங்கள் சொத்துனா நீங்கள் தான் வந்து போய் ஒருத்தருக்கு சேல் டீட் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி மாற்றி கொடுக்கணும் சொத்தை. ஆனால் வந்து உங்கள் சொத்து வந்து வேற ஒருத்தர் போய் வந்து மாற்றி கொடுத்துருவாரு. ஆனால் மிஸ்ரெப்ரசன்டேஷன், அதாவது ஏமாத்துறது, அதை வந்து இம்பர்சனேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஆள் மாறாட்டம்னு ஒன்று இருக்குது. இது ஃப்ராடுலண்ட் மிஸ்ரெப்ரசன்டேஷன்னா அதோட சேர்ந்த ஒரு இதாகவும் இருக்கும். ஃபோர்ஜரி பண்ணி பண்ணுறது என்ன, ஃபோர்ஜரி பண்ணி டாக்குமெண்ட்டை வந்து வேறு விதமாக மாற்றுறது, இந்த மாதிரி சட்டங்களில் சில விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. சேல் டீடு, என்னோட சேல் டீடை வேறு ஒருத்தர் அவருடைய சேல் டீடாக வந்து மாற்றி வித்துடுறது, அதாவது என்னோட சொத்தை அவருடைய சொத்துன்னு சொல்லி அவர் வித்துடுறது. இதை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. கேன்சல் பண்ண முடியுமா? ஏன்னா பல வருடங்கள் ஆகி போயிட்டு அது வரைக்கும் நீங்கள் உங்கள் சொத்து வந்து தெரியாமல் எப்படி இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேள்வி எழுப்புவாங்க. அதாவது நீங்கள் குடியிருக்கிற சொத்து இல்லை, நீங்கள் எங்கேயாவது வாங்கி போட்டிருக்கலாம், நீங்கள் அதை பார்த்துட்டு பார்க்க கண்டுக்கிடாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த கொஸ்டின் வந்து ரைஸ் ஆகுது. எந்த கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோசடியாக பதியப்பட்ட பத்திரத்தை பதிமூணு வருடங்களுக்கு பிறகு ரத்து செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் சார். அதுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பத்திரம் மோசடியாக கையெழுத்திடப்பட்டு சொத்துரிமை மாற்றம் செய்யப்பட்டிருந்தால் சொத்தின் உரிமையாளருக்கு மோசடி பத்திரம் பற்றி எப்போது தெரிய வருகிறதோ அப்போது என்று அப்போது இருந்து மூன்று வருடங்களுக்குள் அது ரத்து செய்ய வழக்கிட வேண்டும் என்று கூறி பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு மோசடி பத்திரத்தை ரத்து செய்ய தாக்கல் செய்த வழக்கை ஏற்றுக்கொண்டது. வழக்கை ஏற்றுக்கொண்டது. அதாவது மூணு வருஷத்துக்குள்ள cancellation of sale deed register பண்ணணும். அந்த மூணு வருஷங்கிறத எப்படி வந்து வரையறை பண்ணுது அப்படின்னா, எப்போ உங்களுக்கு வந்து அந்த சொத்தை வந்து ஏமாற்றி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுதோ, அந்த நாலேஜுக்கு வருதோ, அதாவது ஒரு பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு நாலேஜ் வருது அப்படின்னா, இந்த சொத்தை நம்ம சொத்தை வேற ஒருத்தர் வந்து வேற ஒருத்தருக்கு வித்துட்டாருன்னு நாலேஜுக்கு வருது பத்து வருஷம் கழிச்சு அப்படின்னா, அப்போ இருந்து மூணு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஃபைல் பண்ணி நீங்கள் அந்த சொத்தை வந்து மீட்டுக்கிடலாம். கோர்ட்டு மூலியமாக வந்து சப் ரிஜிஸ்டார்கிட்ட ஆர்டர் போட்டு சப் ரிஜிஸ்டார் சேலை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட்டு வந்து latest judgment two thousand twenty ஃபோரில் வந்தது. Knowledge about sale deed cannot be presumed from a date of its registration. Limitation limitation period starts from a date of knowledge, knowing of knowledge அப்படின்னு சொல்லி சொல்லுது சுப்ரீம் கோர்ட்டு. இது வந்து ரொம்ப முக்கியமான கேஸு. அதாவது உங்களுக்கு நாலேஜ் வந்து எப்போ வருதோ அப்போ இருந்து வந்து நீங்கள் வந்து லிமிட்டேஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுது. இது ரொம்ப முக்கியமான கேஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நான் வந்து இதில் பதிவிடுறேன். இந்த கேஸை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களுடைய சோசியல் மீடியாஸில், குரூப்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Value Updates சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் வந்து பாருங்கள். சட்டம் வந்து ஒரு தடவை பார்த்தா புரியாது. திருப்பி ஒரு தடவை புரியலை, நான் பேசுகிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலைன்னா திருப்பி ஒரு தடவை பாருங்கள். அதுலேயும் புரியலைன்னா ஏதாவது கொஸ்டின் இருந்தால் யூடியூப் சேனல் கமெண்டில் வந்து உங்களுடைய கொஸ்டினையை வந்து ரைஸ் பண்ணுங்கள். நான் அதுக்கு வந்து பதில் உங்களுக்கு கொடுப்பேன். மிக்க நன்றி, வணக்கம்.